அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கான shorts வீடியோ பார்ப்போமா? இன்றைக்கு வந்து இந்த வாழைப்பூ கறி எப்படி சமைக்கிறேன்னு பார்ப்போம். ஒரு முறை சரி இப்படி சமைச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த வாழைப்பூவோடு சேர்த்து நான் இன்றைக்கி பலாக்கொட்டை அதை சேர்த்து நான் சமைக்க போகிறேன். உண்மையிலே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு கறி தான் இந்த வாழைப்பூ கறி. வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம். வாழைப்பூ நல்லா எப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுவும் புளி வாழைப்பழம் மரம், அந்த வாழைப்பூ தான் நல்லா. இப்போ இதை நாங்கள் கட் பண்ணி ஒரு தண்ணியில் போட்ட பிறகு அதோட உப்பும் அதோட வந்து லெமன் ஜூஸ் போட்டுக்குவோம். ஒரு எலுமிச்சை நல்லா கட் பண்ணி புளிஞ்சு விட்டுக்கோங்க. ஊற்றினப்போ நல்லா அப்படி கையால் கசக்கி கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் உள்ள அந்த கசடு தன்மை எல்லாம் போயிட்டு நல்லா க்ளீனாகி வரும். இப்போ இந்த வாழைப்பூ நல்லா கழுவி எடுத்த பிறகு இப்போ ஒரு சட்டியில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில்னா நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றினேன். அதோட கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடணும். நல்லா பொரிஞ்சு வர சொல்ல ஒரு கைப்பிடி அளவு நல்லா பெரிய வெங்காயமாக நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இருக்கு. போட்ட பிறகு இதோட வந்து பூண்டு 4-5 பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வர சொல்ல இதோட கருவேப்பிலை, ரம்பை அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பட்டை துணுன்னு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா எல்லாம் வதங்கி விடணும். வதங்கி வர சொல்ல நாங்கள் வாழைப்பூவோட வந்து குடம்புளி குறக்க சேர்த்துன்னு புளிக்காக அதோட வந்து மிளகாய்த்தூள், மல்லி, மஞ்சத்தூள், மிளகு, சீரகத்தூள் சேர்த்துக்கணும். அதோட வந்து இன்றைக்கு வந்து அந்த பலாக்கொட்டையும் சேர்த்து செய்ய போகிறேன். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்த பிறகு இதை நல்லா கலந்துட்டு வச்சுக்கணும். இந்த வாழைப்பூ நீங்கள் முதல் நாள் சமைச்சு வச்சு பாருங்கள், அடுத்த நாளைக்கு இந்த கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் மாதிரி தனி மிளகாய்த்தூள் சேர்க்கணும். சேர்த்து நல்லா இதை கலந்துட்டுருக்கோம். அப்போ நல்ல ஒரு வாசம். இப்போ நாங்கள் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து அந்த வாழைப்பூ நல்லா கையால் எடுத்து நாங்கள் இந்த கறி எண்ணெய் வதங்கின சட்டியில் போட்ட வேண்டியதான். போட்ட பிறகு இதோட தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கணும். சேர்த்து இதுக்கு நான் வந்து மாசித்தூள் சேர்த்துருந்தேன். மாசித்தூள்னா நான் ஒரு வகையான மீன் தான், மீன் கருவாடு காய்ச்சது அந்த மாசின்றது. இதையும் சேர்த்த பிறகு இதை நல்லா பரட்டி விடணும். பரட்டி விட்டு அதை வேக விடணும். நீங்கள் நல்லா ஒரு தேங்காய் நல்லா பழுத்த தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் நீங்கள் துருவி நல்லா புழிஞ்சி பால் எடுத்துக்கணும். முதலாம் பால் வேறு, ரெண்டாம் பால் வேறு. இது எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துட்டு இதோட நான் வந்து ரெண்டாம் பால் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்த பிறகு இந்த ரெண்டாம் தேங்காய் பால்லையும் இந்த வாழைப்பூ வந்து நல்லா வற்றி வெந்து வரணும். இது நல்லா வற்றி வெந்து வந்த பிறகு இதோட வந்து தலைப்பால் சேர்க்கணும். சேர்த்து இதை நல்லா கலந்துட்டுக்கணும். இந்த டைமில் நீங்கள் உப்பையும் கணக்கான செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு போதாண்டா கொஞ்சம் ஊற்றிக்கொள்ளணும். எல்லாம் வெந்த பிறகு இப்படி தான் இருக்குது இந்த வாழைப்பூ கறி. உண்மையான டேஸ்ட்டாக இருக்குது. எந்த வித அப்படின்னு எந்த வித எண்ணெய் என்ன அப்படி போகிறகள் தலைகள் இல்லாமக்கி நாங்கள் மரக்கறி எடுத்து அதெல்லாம் கிருமி நாசினி தெளிச்சு தான் அந்த மரக்கறி எல்லாம் உற்பத்தி செய்வாங்க. அந்த வாழைப்பூ வந்து எங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கக்கூடியது. உண்மையிலே ஒரு முறை இந்த வாழைப்பூ கறி சமைச்சு பண்ணி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் மாதிரி. Thanks for வாட்சிங்.